Trichy மாவட்டம் மணப்பாறை, துறையூர், முசிறி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மக்கள் தீபாவளி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் இளவரசன் வழங்கும் தகவலை தற்போது கேட்கலாம். வணக்கம் இளவரசன், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
கண்டிப்பா நாடு முழுவதும் இன்று தீபாவளி பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்துக்களுக்கு வந்து எத்தனையோ பண்டிகைகள் இருந்தாலும் இந்த தீபாவளி பண்டிகை வந்து வெகு உற்சாகமாக சிறுவர்கள் முதல் முதியவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் இனிப்பு புத்தாடை உடுத்தி இனிப்புகள் உண்டு பட்டாசு வெடித்து மகிழ்வார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை வெகு விமர்சையாக Trichy மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. விபத்து மற்றும் ஒலி மாசற்ற தீபாவளியை கொண்டாடுமாறு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்த நிலையில் நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி கடந்த ஐந்து வருடங்களாக தீபாவளி அன்று காலை ஆறு முதல் ஏழு மணி வரையும், இரவு ஏழு முதல் எட்டு மணி வரையும் பட்டாசுகள் வெடித்து மகிழ்ச்சியோடு பொதுமக்கள் கொண்டாடி வருகின்றனர். Trichy மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை முதல் பரவலாக மணப்பாறை, துறையூர், முசிறி, லால்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்து வந்தது. தற்பொழுது வந்து சற்று மழை நின்ற நிலையில வந்து நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி பொதுமக்கள் வந்து தங்கள் குடும்பத்துடன் தங்களுடைய தெருக்களில் வந்து இனிப்புகள் புத்தாடை வெடித்து பொதுமக்களுக்கு உற்றார் உணர்வுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசுகளை வெடித்து வருகின்றனர். இந்த உணவு மட்டுமல்லாமல் புத்தாடை அலங்காரம் அனைத்தையும் தாண்டி பலர் ஆவலுடன் எதிர்பார்ப்பது நெருங்கிய உறவுகளுடன் நண்பர்களுடன் ஒன்றாக சேர்ந்து இந்த தீபாவளியை கொண்டாடுவதுதான். அந்த வகையில் இது போன்ற பண்டிகையை ஒற்றுமையை வலுப்படுத்தும் வகையில வந்து தீபாவளி ஒளியை போன்று தங்களது இல்லத்திலும் ஒளி பரவ வேண்டும், உள்ளத்திலும் மகிழ்ச்சி நிலைக்க வேண்டும் என்பது குறித்து அனைவரும் மகிழ்ச்சியாக தொடர்ந்து கொண்டாடி வருகின்றனர்.
விரிவான தகவலுக்கு நன்றி இளவரசன்.